ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா உருண்டை குழம்பு. நம்ம உருண்டை குழம்புக்கு என்ன எடுக்க போகிறோன்னா கடலைப்பருப்புங்க. கடலைப்பருப்பு ஒரு டம்ளர், ஒரு மூணு பேர் நாலு பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, ஒன்றரை டம்ளர் எடுத்துக்கிட்டேங்க. கடலைப்பருப்பை நம்ம வந்து கொஞ்சம் ஊற வைக்கணுங்க. நீங்கள் வெந்நில வெந்நி போட்டு ஊற வச்சிங்கன்னா கடலைப்பருப்பு கொஞ்சம் சீக்கிரத்தில் ஊறிடும். ஊறினதுக்கு பிறகு எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கடலைப்பருப்பு நல்லா ஊறிட்டுங்க. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் நான் கழுவி வச்சுருக்கேன். இதில் மாற்றணும். இதில் நல்லா அரைச்சி எடுத்துட்டு இதை நம்ம மிக்சியில் அரைச்சிக்கிடணும். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. ஊற்றுனா அந்த உருண்டை பிடிக்க வராது. அதனால் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் போதும் அரைச்சது. உருண்டை பிடிக்கிறதுக்கு தண்ணி வந்து ரொம்ப ஊற்றாமல் அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்தாப்புல நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா எப்படின்னாங்க, இந்த பாருங்க, தேங்காய் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு வெள்ளை பூடுங்க. பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடணும். பெருஞ்சீரகம்னா சோம்பு. பெருஞ்சீரகம் கொஞ்சோட போட்டுக்கிடுங்க. இந்த உள்ள போதும் போட்டு இதையும் கொஞ்சம் நைஸாக அரைக்கணுங்க.
இது உருண்டை குழம்பு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் வைப்பாங்க. இது எங்கள் ஊர் ஸ்டைலுங்க. இந்த ஸ்டைலில் நான் மசாலா அரைக்கேன். அதுக்கு வந்து ஒரு கரண்டி எண்ணெய் தாளிக்கிறதுக்கு, கடுகு, நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம் போட்டுக்கிடலாம். இது கொஞ்சம் அந்த உருண்டைக்கு போட்டு கடலை பருப்பு கூட போடுறதுக்காக இந்த வெங்காயம் கொஞ்சம் வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் தக்காளிலாம் விலை ரொம்ப அதிகங்க. விலை அதிகமாக ஏறி போச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிடுவோம். கிலோ வெங்காயம் தக்காளி எழுபது ரூபா. சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு ரேட்டு, சின்ன சின்ன கடையில் ஒரு ரேட்டு. அதனால் எப்படி சமைக்க, வெங்காயம் தக்காளி இல்லாமல் என்ன சமையல் பண்ணாங்க? இதில் லேசாக உப்பு போட்டுக்கிடுவாங்க, வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். குழம்புக்கு தேவையானது போட்டிருக்கேன். இதுலேயும் லேசாக போட்டுக்கிட்டு, ரொம்ப போடக்கூடாது, லைட்டாக. குழம்பு பிறகு ரொம்ப உப்பாயிரும், வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. உப்பு கம்மியாக போட்டுக்கிடுங்க. உப்பு குறைவாக சாப்பிட்டா நல்லது தானுங்களே. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் நல்லா வதங்குது. வதங்கினதுக்கு பிறகு நம்ம இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது இதாக இருக்குது பாருங்கள். புளி இன்னும் வதங்கட்டும். அது இன்னும் கொஞ்சம் வதங்கட்டோங்க. இந்த உருண்டைக்கு தேவையான உப்பு சரியா, குழம்புலையும் உப்பு இதுலேயும் உப்பு, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிடுங்க. கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் வாடை எல்லாத்துக்கும் பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூட கொஞ்சம் போட்டுக்கிடுங்க. இதை நல்லா பிணைஞ்சிக்கணுங்க.
ம்.
Kamu
சரி சரி.
இப்போ நம்ம அந்த குழம்புக்கு தே தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதில் ஊற்றிட வேண்டியதுதான். இது புளி தண்ணி, இதையும் ஊற்றி
தாத்தா தாத்தா கூடு.
எவ்வளோ குழம்பு நம்மளுக்கு தேவையோ, இது வந்து நாலு பேர் சாப்பிட்லாங்க இந்த குழம்பு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன விஷயம், ஒரு நகைச்சுவையான விஷயத்த நான் சொல்கிறேன். சின்ன வயசில் நானும் என் தங்கச்சியும் எங்கள் ஊரில் கோயில் கூட நடந்தது. அந்த கோயில் கொடைக்கு இந்த கொட்டு மேலெல்லாம் வைப்பாங்கல்ல, கும்பம் கரகாட்டம் எல்லாம் வச்சுருந்தாங்க. நான் என் தங்கச்சியை கூட்டிகிட்டு பார்க்க போயிருந்தேன். அங்கே ரொம்ப நேரம் ஆகிட்டு அதை பார்த்துக்கிட்டு இருந்த இன்ட்ரெஸ்ட்டில் நான் மறந்துட்டேன். வீட்டுக்கு போனோங்கிறதே மறந்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அந்த எல்லாம் முடிச்சுட்டு அடுத்த பக்கத்து ஊருக்கு போகிறாங்க. ஊருக்கு போன உடனே அவங்க பின்னாடியே நானும் என் தங்கச்சியும் பின்னாடியே அவளை கையில் பிடிச்சிக்கிட்டு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாலாம் தேடி பிள்ளைங்க ரெண்டு பேரையும் காணுமே எங்கே போனாங்கன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து செம்ம அடி ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. நீ ஏன் தங்கச்சியை கூட்டிகிட்டு நீ போன, நீ எங்கள் ரெண்டு பேரும் தொலைஞ்சு போன, நான் எங்கே போய் தேடுவேன்னு எங்கள் அம்மா பயங்கரமாக அழுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நினச்சா இன்னமுமே என்னால் மறக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்க ஆரம்பிச்சிட்டுங்க. நல்லா கொதிச்சுட்டு இவ்வளோ திக்கு போதும். இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கிடணும். இந்த உருண்டைகளை ஒன்று ஒன்றா உருட்டி குழம்புல போட வேண்டியதுதான், அவ்வளோதான். இது திருநெல்வேலி பக்கம் இந்த உருண்டை குழம்பு ரொம்ப ஃபேமஸுங்க. எங்கள் அம்மாலாம் அடிக்கடி எங்களுக்கு வச்சு தருவாங்க.
ஒன்றரை டம்ளர் கடலைப்பருப்பில் ஒரு பத்து இருபது உருண்டை வருங்க. இதாங்க உருண்டை குழம்பு. இது தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாம். தோசை, சப்பாத்தி, சாப்பாடு. குழம்பு நல்லா ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு உருண்டை நல்லா வெந்திருக்கு, குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.